இந்தி பேசினால் வேலை கிடைக்கும் என்று கூறும் ஒன்றிய அரசு இவ்வளவு பேசுற அவங்க அவங்க மாநிலத்திலேயே வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா என்ன என்று அமைச்சர் நாசர் பேச்சு திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் நாசர் சட்டமன்ற உறுப்பினர் விஜய ராஜேந்திரன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆகியோர் துவக்கி வைத்தனர் நிகழ்ச்சியில் தமிழ் மலையாளம் இந்தி உள்ளிட்ட மொழிகளுக்கு நடனமாடி அமைச்சர் நாசரை வரவேற்றனர் சமாதானத்தை ஊக்குவிக்கும் வகையில் வெள்ளை புறாக்களை அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பறக்கவிட்டனர் அமைச்சர் நாசர் பேசுகையில் உலக அளவில் தமிழுக்கு உள்ளதைப் போல தெய்வீக மொழி வேறு எங்கும் கிடையாது என்றும் நாம் அனைத்து மொழிகளையும் ஏற்றுக்கொள்கிறோம் இந்தி ஒழுகை என்று கூறவில்லை இந்தி திணிக்க வேண்டும் என்றுதான் கூறுகிறோம் என்றார் மேலும் இந்தியை கற்றுக்கொண்டால் வேலை கிடைக்கும் என்று கூறுகின்றனர் இவையெல்லாம் பேசுகிற அவங்க அவங்க மாநிலத்திலேயே வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா என்ன என்று கேட்டார் மேலும் பேசிய அமைச்சர் நாசர் இந்தியாவில் மட்டும் ஆயிரத்து அறுநூற்றி எட்டு மொழிகள் உள்ள நிலையில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு முப்பத்தி ஐந்து மொழிகளை மட்டுமே தேர்ந்தெடுத்தார் அதில் நமது தமிழ் மொழியும் உள்ளது என கூறி நிகழ்ந்தார் Yesam Nazar, accompanied by our headmistress, Reverend Sister Imelda, to hoist our national flag. The vibrant yellow house, the very symbol of sunshine, energy, and hope. Yellow stands for positivity, resilience, and the light that this world dominates. उर् नूताव अ நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தால் காலத்தால ஆகிவிட்டது அதற்காக நம்முடைய தலைமை ஆசிரியர்களும் தாளவாளர்களும் அதே போல் இருக்கின்ற ஆசிரியர் பெருமையிலும் குறிப்பாக மாணவச் செய்திகளும் என்ன மன்னிப்பை நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடைப்பட்டு காரணம் தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து லேட்ட வாங்கணும் நீ வந்த போது தொட்டும் நீ பார்த்தீங்க கடுமையில வேலை நீ பாத்தீங்கன்னா கடுமையா வேலை நேத்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமா இருந்தது ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்வியான முறை வெயில் இருந்தாலும் தமிழக முதல்வர்களுடைய ஆணையை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் அந்த பணியை ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் படிக்கிற மாணவ செல்வங்களின் தலை உணவு திட்டத்தில் சிறிது காலகட்டங்களாக இருக்கு உங்களுக்கு நான் வந்து நிலைவுகிறேன் ஆக இன்றைய தினம் முதலுமையான தளபதி அவர்கள் தமிழக முதல்வர்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் நம்முடைய மாணவ செல்வங்கள் என்பதற்காக

ஆனா தமிழ்ல பாண்டாங்க முதல்ல பாண்டி நிகழ்ச்சி தமிழ் இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு அடுத்த பாண்டாங்க அது திராவிட மொழி மலையாளத்தில் பாண்டாங்க புரிஞ்சு விட்டோம் அதுக்கு ஒரு சகோதரிகள் என்ன மொழி தெரியல நான் பக்கத்தில் இருக்கிற கேட்டேன் நீ என்ன மொழி பேர பக்கத்தில் இருக்கவங்க கேட்கிறாங்க

வருகின்ற சந்தை புரோகம் செய்ய தலைவரா இல்லை இருமொழி கொள்கை போதும் உலகளாவே நாங்கள் பேசுவதற்கு ஆங்கிலம் எங்களுக்குள்ளே தமிழ் இருமொழி கொள்கையை சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா இந்திய கற்றுக்கிட்டாக்கா இந்தியை கற்றுக்கிட்டா வேலை கிடையாது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நானூறு ரெண்டாயிரத்தி மூணு பேர் வரலாற்று இளைஞனவங்க பேசக்கூடியவர்கள் தான் நம்மயா அங்க போல அங்க இருக்கிறவங்க தான்

ಅವರು ಆಂಗ <preach science>

அவர் பாத்தீங்கன்னாக்கா நாடு தான் மலேசியா சின்ன போறது பொருளாதாரத்தில் அமெரிக்காவுடைய கீழ இருக்கக்கூடிய ஒரு கட்டர்மா இருக்கக்கூடிய கியூபா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தலை சிறந்த நாடாது காரணம் என்ன நாட்டுடைய நாட்டை காரணத்தால் தான் இன்னைக்கு கல்வி சிறந்த பொருளாதாரத்தில் முன்னிலடிக்கிறது

நம்மை பொறுத்த பயிலுள்ள மாணவ செல்வதெல்லாம் நீங்க எல்லாம் காலத்து மொழி உணர்வோடு நமக்கு மொழிதான் மிக முக்கியம் ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு மொழிகள்ல பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு மொழிகள்ல ஜீசஸ் கிரைஸ்ட்

வேண்டும் எ போராடினா மருது சகோதரர்கள் எழுத்து போராடினாங்க அதே மாதிரி வேலுநாச்சிய தமிழர் மட்டும்தான் அந்த வேலுநாட்சியுடைய கணவனை பிரிட்டிஷ் செயலாளர் சிறை செய்து வந்துட்டு அந்த ராமநாதபுரம் சம்ஸ்தானத்தில் இருக்கிற கோட்டையில பிரிட்டிஷ்குடைய ஏற்றிடுச்சு ஒன்றிய குடும்பத்தினருடன் அத்தனை பேர் அளிக்க வேண்டும் முடிவெடுத்த போது அந்த அம்மா துணையா இருந்த துறையார் வேலுநாச்சியா அங்கிருந்து

அது மட்டும் இல்ல அதோட அவர் செய்த பெரிய என்ன தெரியுமா அந்த பேரராட்சியா நம்ம ஜெயிச்சுட்டோம் ஜெயிச்சு போய் பேர அழிவு உட்கார்ல அவர் சீர்த்த போய் உட்கார்ல அவருடைய சிம்மாசனத்துல உட்கார்ல அவர் நேரம் எங்க போனா தெரியுமா கிளம்பி நேரம் என்ன பண்ணா அந்த உடையாத இறந்தால அந்த இடத்துக்கு போனா போய் கண்ணீர் விட்டு அழுதா அப்பதான் முடிய கெட்டினா அப்பதான் முடிய கெட்டினா கெட்டுட்டு அறுத்துட்டு என்ன பண்ண அந்த இடத்துல போட்டுட்டு என்ன சொல்றா

கேட்டுக்கொள்ள கடைபிடித்திருக்கின்றேன் இதை சொல்வதற்கு காரணம் என்னன்னா அடிக்கடி ஒரு கூட்டங்களை சொல்வது உண்டு டார்வின் தன்னை பரிணாம வளர்ச்சி தத்துவத்தை சொல்லும் போது தெளிவா சொல்றார் எந்த ஒரு பொருளை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் அந்த பொருள் நாலது மேலும் பொழுதுவாக ஆனால் பொருளை பயன்படுத்திக் கொண்டே இருக்கணும் பயன்படுத்திட்டு பொருள் பொருள் பொருளுக்கு மரியாதை தான் அதற்கு உதாரணமாக தன் ஆய்வறிக்கை சொல்லும் போது தன்னை குறிப்பிட்டு சொல்றார் என்ன சொல்றாருன்னா பொருளுக்கு வாழ்ந்த மனிதனுக்கு வாழ்ந்த பல நாடுகளுக்கு அந்த வாளை மனிதன் பயன்படுத்துவதற்கு காரணத்தால் அந்த வாழை அறிந்து கொள்ச்சு அதற்குரிய அறிகுறிகள் கூட நம்ம முதுகு தண்டில இருந்தா சொல்றாரு அதே மாதிரி பாம்புக்கு தாழ்வு சொல்றாரு ஆனா அந்த பாம்பு ஆகப்பட்டு நாலு மணி பொழுதும் எதிரிக்கும் பகைவுக்கு பயந்து பயந்து போன காரணத்தா ஊர் ஊர்ந்து போன காரணத்தா அந்த காலை அறிந்து கொடுச்சுக்கிறார் ஒன்னு அந்த பாம்பை நம்ம திரும்பி போட்டு பார்த்தோம்னா அந்த பாம்பு கால் இருந்த தரம் தெரியுதுன்னு சொல்றாரு ஆக நம்ம பயன்படுத்தாத பொருள் இதுவாக இருந்தாலும் அப்படிதான் போகணும் ஆக உங்களுக்குள்ள அறிவை உங்களுக்குள்ள ஆட்களை நீங்கள் பயன்படுத்தி வருகின்ற காலகட்டத்தில் தலை சிறந்த வல்லுநராக வர வேண்டும் என்ற நேரத்தில் நான் உங்களை கேட்டுக்கொண்ட கலைப்படுகிறேன் இறுதியாக உடையவன் சொன்னேன் உலக அளவில் விஞ்ஞானத்தை நாம் உயர்ந்து விட்டோம் என்பதற்கு பல விதமான உதாரணங்கள் அப்படியேப்பட்ட காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து இன்னைக்கு நிலவுக்கு படம் முதல் முதல்ல அமெரிக்கா இருந்து நாசா விண்வெளி காலத்துக்கு அனுப்புறாங்க நைல் ஆம்ஸ்டான் மைக்கேல் காலின் எட்டி விழா மூணு பேர் போறாங்க மூணு பேர் நேஷனல் விண்வெளி கழகத்தில் முறையாக போயிட்டு எலிகாப்டர் ஓட்ட தெரியும் எலிகாப்டர் மெக்கானிசம் பண்ண தெரியும் பிளைட் ஓட்ட தெரியும் பிளைட் மெக்கானிசம் பண்ண ராக்கெட் ஓட்ட தெரியும் ராக்கெட் மெக்கானிசம் பண்ண தெரியும் அப்படியே சூழ்நிலை மூணு பேரும் ஈக்குவல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்